இனிய உறவுகளுக்கு வணக்கம். பஞ்ச பாண்டவர்களில் சகாதேவனுக்கு மட்டும் மற்ற நால்வருக்கும் இல்லாத ஒரு சிறப்பான திறமை இருந்தது. நடக்க இருப்பதை அறிந்து கூறும் ஜோதிட சாஸ்திர திறமை அவனுக்கு எப்படி வந்தது என்பதை அறிந்து கொள்ளலாம். அடர்ந்த கானகத்தில் தன் இரு மனைவிகளோடு வாழ்ந்து கொண்டிருந்த பாண்டு இறக்கும் தருவாயில் தன் புத்திரர்களை அருகில் அழைத்தார். அன்பு புத்திரர்களே, என் ஆயுள் முடிய இருக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு அரிய வரத்தை கொடுக்க விரும்புகிறேன். என் உடலை விட்டு உயிர் நீங்கிய பிறகு அதை புதைக்கவோ எரிக்கவோ செய்யாமல் நீங்கள் புசித்து விட்டால் உங்களுக்கு முக்காலத்தையும் அறியும் திறன் கிடைத்துவிடும் என்று சொல்லி முடிக்கும்போது பாண்டுவின் உயிர் பிரிந்திருந்தது. அப்போது அங்கு வந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் பஞ்ச பாண்டவர்கள் தங்கள் தந்தை பாண்டுவின் கடைசி விருப்பத்தை சொல்ல, என்ன இது? இறந்த ஒருவரின் உடலை பெரும்பாலான மிருகங்கள் கூட புசிக்காது. இப்படி இருக்க மனிதர்களாகிய நீங்கள் அதை சாப்பிடுவதா? முறைப்படி தகனம் செய்ய வேண்டும். அவரது உடலை தகனம் செய்ய நமக்கு விறகுகள் தேவை. வாருங்கள், காட்டுக்குள் சென்று விறகுகளை எடுத்து வரலாம் என்று கிருஷ்ணர் சொல்ல, அதையே வேத வாக்காக எடுத்துக்கொண்டு அனைவரும் கிளம்பினர். மற்ற நால்வரும் சகாதேவனை தந்தையின் உடலை பார்த்து கொள்ள பணித்துவிட்டு கிருஷ்ணருடன் அந்த இடத்தை விட்டு நீங்கினர். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கு பாண்டவர்கள் அனைவரும் எடுத்துக்காட்டாக இருந்தாலும் தந்தையின் உடல் அருகில் இருந்த சகாதேவனுக்கு அவர் சொன்னது நினைவை விட்டு நீங்க மறுத்தது. மற்றவர்கள் அவ்விடம் விட்டு நீங்கியதும் இறந்து கிடந்த தந்தையின் ஒரு விரலை எடுத்து சாப்பிட்டு விட்டான். சிறிது நேரத்தில் வனத்துக்குள் சென்றவர்கள் ஐவரும் தலையில் விறகு கட்டை சுமந்து கொண்டு வந்தார்கள். தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன் ஆகிய நால்வருக்கும் தந்தையை இழந்த சோகம் மனதை அழுத்த அவர்கள் கொண்டு வந்த விறகின் சுமை தலையை அழுத்திக் கொண்டிருந்தது. அவர்களுடன் வந்து கொண்டிருந்த கிருஷ்ணரின் தலையில் இருந்த விறகுகள் அவர் தலையின் மேல் பதியாமல் தலையை விட்டு அரை அடி உயரத்தில் மிதந்து கொண்டு வருவதை போல இருந்தது. பார்த்து கொண்டிருந்த சகாதேவனுக்கு எல்லோரும் தங்கள் தலையில் இருந்த விறகை தரையில் போட்டுவிட்டு நீண்ட பெருமூச்சுக்களை எடுத்துக்கொண்டு களைப்புடன் கீழே உட்கார்ந்தனர். கிருஷ்ணரும் தன் தலையில் இருந்த விறகை கீழே போட்டுவிட்டு மிகவும் களைத்தவர் போல உட்கார்ந்து கைகளை பின்பக்கமாக நீட்டிக்கொண்டு சாய்ந்து அமர, கிருஷ்ணா என்று அழைத்தான் சகாதேவன். கிருஷ்ணர் என்ன என்பது போல அவனை பார்க்க, கிருஷ்ணா, என் தமையன்கள் நால்வரும் உண்மையாகவே தலையில் விறகை சுமந்து வந்தனர். ஆனால் தாங்கள் கொண்டு வந்த விறகை தாங்கள் சுமந்து வரவில்லை. தலைக்கு மேல் காற்றில் மிதந்து கொண்டுதானே வந்தது. அப்படி இருக்க நீயும் அவர்களைப் போல மிகவும் சிரமப்பட்டு தூக்கி வந்ததைப் போல களைப்புடன் இருப்பதாக நடிக்கிறாயே, இது ஏன் என்று கேட்டான் சகாதேவன். கிருஷ்ணர் தன் கூரிய பார்வையை சகாதேவனின் மேல் செலுத்தி, ஓ, உனக்கு எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளும் ஞானம் வந்துவிட்டதா என்றவர், என்னுடன் வா என்று சகாதேவனை சற்று தள்ளி அழைத்துச் சென்றார். துக்கத்திலும் களைப்பிலும் இருந்த பாண்டவர்கள் நால்வரும் இதை கவனிக்கவில்லை. கிருஷ்ணனின் மின்னல் போன்ற பார்வையை தாங்க முடியாத சகாதேவன் தன் தந்தையின் சுண்டு விரலை தின்றதை கிருஷ்ணரிடம் சொன்னான். எதிர்காலத்தை பற்றி கூறுவது தேவ ரகசியமாகும். அதை நீ அறிந்து கொண்டு விட்டாய். ஆனால் பிறருக்கு இதை கூறமாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடு என்ற கிருஷ்ணர் தன்னுடைய வலக்கரத்தை நீட்ட சகாதேவன் அதில் தன்னுடைய கரத்தை பதித்தான். இந்த நிகழ்வுகளுக்கு வெகு காலத்துக்கு பிறகுதான் குருஷேத்திர போருக்கும் களப்பலிக்குமான நாள் சகாதேவனால் குறித்து கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு நடந்த அந்த மாபெரும் யுத்தத்தில்தான் கொடைவள்ளலான கர்ணன் மண்ணில் சாய்ந்தான். அவன் மாண்டு மண்ணில் சாய்ந்த பின்புதான் அவன் குந்தியின் மகன் என்பதே எல்லோருக்கும் தெரிய வந்தது. குருஷேத்திர போர் முடிவுக்கு வந்து இயல்பு நிலை திரும்பிக் கொண்டிருந்தது. ஆட்சி அமைக்க பாண்டவர்களுக்கு எல்லா வகையிலும் உதவி கொண்டிருந்தார் ஸ்ரீ கிருஷ்ணர். அப்படி ஒரு நாள் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது சகாதேவன் கிருஷ்ணரிடம் வந்தான். கிருஷ்ணா, இதுவரை எனக்கு முக்காலத்தையும் அறியும் ஆற்றல் இருக்கிறது என்று மிகவும் கர்வத்தோடு இருந்தேன். ஆனால் இப்போது எனக்கு ஜோதிடத்தின் மீதும் நடக்க இருப்பதை கணிப்பதின் மீதும் இருந்த நம்பிக்கை அடியோடு போய்விட்டது கிருஷ்ணா என்றான். கிருஷ்ணர் மர்மமான புன்னகையுடன், என்ன சகாதேவா, ஜோதிட சாஸ்திரத்தில் வல்லுனரான நீ இதை சொல்லலாமா என்று கேட்க, இல்லை கண்ணா, முக்காலத்தையும் அறிந்து கொண்ட எனக்கு கர்ணன் என் தாய் குந்தியின் மகன், எங்களின் மூத்த சகோதரன் என்பது கூட தெரியாமல் போய்விட்டதே என்றான். இப்போது கிருஷ்ணரின் முகத்திலிருந்த அந்த மர்ம புன்னகை மந்தகாச புன்னகையாக இதழ்களில் விரிந்தது. சகாதேவா, எல்லாவற்றையுமே உன்னால் கூற முடியும் என்றால் பரமாத்மாவாக இருக்கும் நான் எதற்கு என்று புன்னகையுடன் கேட்டான் வாசுதேவ கிருஷ்ணன். தலை குனிந்து அமர்ந்திருந்த சகாதேவன் தலையை நிமிர்த்தி தன் முன் அமர்ந்திருக்கும் கிருஷ்ணரை பார்த்தான்.
ஜோதிட சாஸ்திரத்தில் தானே சிறந்தவன், முக்காலமும் உணரும் திறன் படைத்தவன் என்ற கர்வம் அவனிடம் இருந்த அடியோடு நீங்கியது. ஆமாம் கிருஷ்ணா, தாங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. மனிதனால் எக்காலத்திலும் எதையும் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. இயற்கையின் பங்கும் இறைவனின் பங்கும் அதில் உள்ளது என்பதை நான் இப்போது நன்கு அறிந்து கொண்டேன். நடப்பதெல்லாம் நாராயணனின் செயல் என்று நினைத்து நம் கடமையை செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக உணர்ந்து கொண்டேன். சொன்ன சகாதேவன் கிருஷ்ணரை வணங்கி அங்கிருந்து கிளம்பினான். எல்லோருக்கும் நன்றி. விரைவில் சந்திப்போம்.